என்னையா சாமி, என்ன விஷயம்? திருதுப்புன்னு வாங்க எல்லாரும் அப்படின்னு எல்லாரும் வந்தாச்சு, நீ பாட்டுக்கு இருக்க, என்னது?
இவர் வேற வீட்டுக்கு வந்து ஒரு பிரச்சனை வாப்பா அப்படின்னோடனே எங்களுக்கு உயிரே இல்லை, என்னாச்சோ ஏதாச்சோன்னு பதறி அடிச்சு வந்திருக்கோம். என்னண்ணே என்ன ஆச்சு?
வேற ஒன்றும் இல்லப்பா, உங்களுக்கே தெரியும், தங்கம் அவங்க இப்ப வெளியே வந்துட்டாங்கன்னு. ஓஹோ, அந்த ராட்சசிக்காக வந்து பேச வந்திருக்கியாப்பா நீயே? ஐயோ மாமா, அப்படிலாம் ஒண்ணும் இல்லைங்க. எப்பா, ஒரு ஜென்மம் நமக்கு வேண்டாம்னு சொல்லி ஒதுக்குனதுக்கு அப்புறம் மறுபடியும் அதை எடுத்துக்க கூடாதியா, வேண்டான்னு விட்டுறணும்.
ஆமாண்ணே, துஷ்டனை கண்டா தூரம் விலகுன்ற மாதிரி இவங்கள மாதிரி ஆளுங்க கிட்ட இருந்து கொஞ்சம் விலகி இருக்கிறதா நமக்கு நல்லது, நம்ம குடும்பத்துக்கு நல்லது. ஏன்னா நம்ம எல்லார் வீட்லயுமே பிள்ளைங்க இருக்குது. புள்ள குட்டிங்களை நாளைக்கு ஏதாவது ஒன்று பண்ணிவிட்டாங்கன்னா என்ன பண்றது?
ஒரு காலத்துல அப்படி இருந்தாங்கன்னா இப்பயும் அப்படி இருக்கணும்ன்ற அவசியம் இல்லையேமா.
என்னென்ன பேசிக்கிட்டு இருக்கீங்க? ஒரு காலத்துல அப்படி இருந்தாங்கன்னு இப்ப அப்படி இல்லைன்னு. இவங்கெல்லாம் எக்காரணத்தை கொண்டு திருந்தவே மாட்டாத ஜென்மங்க, புரிஞ்சுக்கோங்கண்ணே.
இல்லம்மா, முதல்ல இருந்ததுக்கு இப்ப அவங்க திருந்திட்டாங்க. அது இல்லாம ஊர்க்காரவங்களா அடிச்சு ரொம்ப இது பண்ணிட்டாங்கம்மா. வீட்டுக்கு அடங்காததெல்லாம் ஊருக்கு தான் அடங்குன்னு சொல்லுவாங்க, அது சரியா இல்ல போச்சு. இல்லமாமா, ஆயிரம் தான் இருந்தாலும் தப்பு பண்ணாங்க தான். மனுஷ மக்கள்ல யாரும் தப்பு பண்ணாம இருக்காங்க? எல்லாரும் எல்லா நேரத்துலயும் ஏதாவது ஒரு விஷயத்துல தப்பு பண்றதுதான். அதுக்குன்னு அந்த தப்பையே குத்தி குத்தி காட்டினா எப்படி? மறப்போம் மன்னிப்போம்னு விடுவோமே. மன்னிக்கிறது தானே பெரிய மனுஷத்தனம். நம்ம பெரிய மனுஷத்தனமா நடந்துக்குவோமே. எப்பா, தலைவலியும் காய்ச்சலும் அவங்களுக்கு வரும்போதுதான் தெரியும். நாங்கெல்லாம் அவதிப்பட்டவங்க. ஏன்னா நீங்க எல்லாரும் நினைக்கலாம், எதுக்குடா இந்த மனுஷன் இந்த வயசான காலத்துலயும் சாவ போற காலத்துல இப்படி வீம்பு புடிச்சுக்கிட்டு இருக்கானேன்னு நீங்க எல்லாரும் நினைக்கலாம். ஆனா அனுபவிச்சவன் நான் தான் ஐயா, நான் தான். உடம்பு முடியாதவ நான் திருந்திட்டேன் அப்படி இப்படின்னு சொல்லி ஆர்ட் ஆபரேஷன் கீட் ஆபரேஷன் சொல்லி என்னைய எவ்வளவு பாடுபடுத்தி எடுத்தா தெரியுமா? அவ்வளவு தூரம் நான் அலைஞ்சேன், ராத்திரி பகலா அவ்வளவு தூரம் அலைஞ்சேன், கண்ணீர் வடிச்சேன். அதையெல்லாம் கூடவே இருந்து பார்த்துக்கிட்டு ஒரு வார்த்தை, ஏன் ஒரு வார்த்தை சொல்லியிருந்தா என்ன? இவ்வளவு தூரம் புருஷன் கஷ்டப்படுறானே அவன்கிட்ட உண்மையை சொல்லிடுவோம் அப்படி எல்லாம் இல்லைன்னு சொல்லியிருந்தா இன்னைக்கு நானும் திருந்தி இருந்திருப்பேன்ல. ஆனா எதுக்கு என் மனசு வரல? அப்படியாப்பட்ட கல்லஞ்சக்காரியா அவ இருக்கும்போது நான் மட்டும் எதுக்கு விட்டு கொடுத்து போகணும்? ஏன்னா இப்ப நான் புடிவாதம் பிடிக்கிறதுக்கு காரணமே இத்தனை வருஷம் வரைக்கும் இந்த பிள்ளைங்க எல்லாத்துக்கும் நான் பாவத்தை பண்ணிட்டேன். அவ கூட சேர்ந்து மறுபடியும் இந்த பிள்ளைங்க வாழ்க்கையை கஷ்டப்படுத்துற விட்டுறக்கூடாது. அந்த ஒரே காரணத்துக்காக தான் இப்ப வரைக்கும் நான் கங்கணம் கட்டிக்கிட்டு கிடக்குறேன். நான் செத்தாலும் சரி அவ வரக்கூடாது. இப்படி எல்லாருமே வேண்டாம் வெறுப்பா பேசுனா எப்படி? நீ என்னப்பா சொல்ற சந்தோஷ்? நான் என்னத்தையா சொல்றது? ஏற்கனவே வீட்டுக்கு கூட்டிட்டு வந்ததுக்கு வீட்டுல உள்ளவங்க நாங்க வீட்டை விட்டு போறோன்றாங்க. இதுக்கு மேல நான் என்னத்த சொல்றது? மகாமா நீ?
அண்ணே, நான்லாம் தூரத்துல இருந்தவ தான் அண்ணே. நீங்க தானே இந்த பிள்ளைங்க சின்ன பிள்ளைங்கள்ல இருக்கும்போது பக்கத்துல இருந்து பாத்திருக்கீங்க. அப்படி இருக்கும்போது நீங்களே சொல்லுங்க, அவங்கள வீட்டுக்குள்ள விடலாமா வேணாமான்னு.
அதுவும் சரிதான். அம்மாடி பூமாரி,
மாமா, நான் ஒரு டீச்சர் தான். பிள்ளைங்க எல்லாத்துக்கும் நல்லது கெட்டது சொல்லி கொடுக்குறவன். நானே இப்படி சொல்றேன்னு தப்பா எடுத்துக்காதீங்க. அவங்களால வேதனையை மட்டும்தான் நாங்கள் அனுபவிச்சிருக்கோம். அப்படி இருக்கும்போது எப்படி அவங்கள நம்ம வீட்டுக்குள்ள சேர்க்கணும்னு தோணும்?
உமா,
அவங்க சொல்கிறது தாங்க சரின்னு தோணுது. ஆனால் உங்கள் விருப்பத்துக்கு மாதிரி நான் எதுவும் சொல்லவும் முடியலை.
முத்து, நீயும் என்னப்பா சொல்ற? அம்மா வேண்டவே வேண்டான்றியா? எந்த குழந்தைனே இந்த உலகத்துல அம்மா வேண்டான்னு சொல்லும்? அம்மானா பிடிக்காத உறவுன்னு ஏதாவது ஒன்று இருக்கா என்ன? அம்மா இருக்கும்போது என்னை நல்லா தான் பார்த்துக்கிட்டாங்க. மற்றவங்கள மாதிரி என்னை கஷ்டப்படுத்தி விட்டதே கிடையாது. என்ன பொல்லாத காலமோ நேரமோ தெரியல, அவங்க இப்படி இருந்திருக்காங்க.
ஆனால் அவங்களால இவ்வளோ பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க. அவங்கள வீட்டுக்குள்ளே விட்டால் என்னைய பாதிக்கலினாலும் மற்றவங்க எல்லாத்தையும் மறுபடியும் பாதிக்குமேன்னு தான் ஒரு கவலையாக இருக்குது. இப்போ எல்லாரும் ஒரு முடிவாக அவங்கள சேர்க்கவே வேணான்னு சொல்றீங்கல்ல, ஒரே ஒரு வாய்ப்பு கொடுத்து பார்ப்போமே. அந்த வாய்ப்புல திருந்தி இருந்தாங்கன்னா அது பிரச்சனை இல்லைல்ல.
அண்ணே, நாய் வாழ நிமித்த முடியாதுண்ணே.
எம்மாடி அப்படி இல்லைம்மா.
மொச பிடிக்கிற நாயை மூஞ்ச பார்த்தாலே தெரியும். இதுங்க மூஞ்ச பார்த்தாலே தெரியுது இல்லைண்ணே. எப்படியும் இந்த குடும்பத்தை அழிக்கணும்னு கங்கணம் கட்டிக்கிட்டு வந்திருக்கிறது. வெளியே நாடகம் காட்டி நாடகம் காட்டி நம்மள ஒரு வழி ஆக்கிடுவாங்க.
சரி, நீங்கள் எல்லாரும் வீட்டுக்கு வேணான்றீங்க, அதனால யாருக்கும் எந்த பாதகமும் வேண்டாம். நம்ம தனியாக நம்ம ஊரில் ஒரு வீட்டை பார்த்து அவங்கள அங்கே குடி வைக்கலான்னு இருக்கேன். நீங்கள் என்ன சொல்றீங்க?
அண்ணே, நீங்க தேவையில்லாம வேலையில போற ஓனான் எடுத்து வேட்டிக்குள்ள விட்டுக்கிட்டு இருக்கீங்க. பின்னாடி குத்துது குடையுதுன்னு நீங்க தான் கஷ்டப்பட்டுக்கிட்டு கிடக்கணும். இத்தனை பேரும் சொல்றோம், புரிஞ்சுக்கங்க.
இல்லைம்மா, நான் புரிஞ்சுக்கிட்டதுனால தான் பேசுகிறேன். அவங்களோட நிலையிலேருந்து பார்க்கும்போது ஒரு வகையான கஷ்டத்தை இத்தனை வருஷத்தில் அனுபவிச்சிருக்காங்க. அது மட்டும் இல்லை, அவங்க கூட இன்னொருத்தவங்க வந்திருக்காங்க. அவங்களோட வாழ்க்கையே நரக வேதனை. பிள்ளைக்காக தான் பண்ண எந்த தப்பும் பண்ணாமல் புள்ள பண்ணின தப்பை ஏற்றுக்கிட்டு போய் கடைசியில் புள்ளையுமே கைவிட்டுட்டான். அந்த கதையெல்லாம் கேட்டோன்னே எனக்குமே மனசு உருகி போச்சு. அந்த காரணத்துக்காக தான் ரெண்டு பேர்த்தையும் வீட்டுக்குள்ளே சேர்க்கலான்னு பார்த்தேன். நீங்கள் எல்லாரும் வேண்டாம் வேண்டாம்னு சொல்லும்போது உங்கள் பேச்சை மீறி என்னால் எதுவும் பண்ண முடியல. அதுதான் ஹோம்ல எதுவும் விட்டா இத்தனை பேர் நம்ம எல்லாரும் இருக்கும்போது போய் எப்படி ஹோம்ல விடுறதுன்னு தான் இங்கேயே ஒரு வீட்டை பார்த்து விட்டுட்டு பார்த்துக்கலான்னு பார்த்தேன். அவளை வேண்டவே வேண்டான்ற, நீ ஏன்பா இப்படி பண்ணிக்கிட்டு இருக்க? அவளை துரத்தி விடியா, எங்கிட்டாவது போயிட்டு பிச்சை எடுக்கட்டும். வாயில முதல்ல எல்லாம் எல்லாரும் பிச்சை எடுப்பாங்க, பிச்சைக்காரங்கன்னு அப்படி இப்படின்னு பேசுவா. இவ முகரக்கட்டைக்கு எவனும் காசு கூட போட மாட்டான். போய் வெளியே இருந்து கஷ்டப்படட்டும், அப்பதான் குடும்பத்தோட அருமை என்னன்னு தெரியும். சரி விடுங்க விடுங்க, நான் இந்த மாதிரி பண்ணலான் இருக்கேன். இது உங்களுக்கு எல்லாத்துக்கும் சம்மதம் தானே? ம், சம்மதம் தான்ப்பா. ம் சரி, அதை சொல்லதான் உங்க எல்லாத்தையும் வர சொன்னேன்.
என்னமோ ஒண்ணுனே பண்றது தப்புன்னு தோணுது எனக்கு, அவ்வளவுதான்.
சாமி, நீ பண்றது நல்ல விஷயம்தான். இங்க எங்கிட்டாவது வீடு பார்த்து வச்சோம்னா ஏதோ நம்மளால முடிஞ்சதை கொடுத்து ஏதோ பார்த்துக்கலாம். அதான்டா நானும் யோசிக்கிறேன்.
என் பையன் கூட பெத்த தாயை வீட்டை விட்டு துரத்திட்டோமே, அவ எங்க போய் என்ன பண்ணுவா இந்த வயசான காலத்துலன்னு யோசிக்காம துரத்தி விட்டான்பா. ஆனா நீ, நான் யாரு என்னன்னு கூட தெரியாது, எங்க ரெண்டு பேத்துக்கும் அடைக்கலம் கொடுக்கணும்னு சொல்லி ஒரு வீடு பத்த வைக்கிறேன்னு சொல்றியே, உன் தங்க மனசுக்கு நீ நல்லா இருப்பையா. உன்ன மாதிரி ஒரு புள்ளைய பெக்காம விட்டுட்டேனே வயிறு பத்தி எரியுது சாமி.
ஆ, என்ன பேசிட்டு இருக்கீங்க? அதெல்லாம் ஒன்றும் இல்லை.
சாமி சந்தோஷம், நீங்க பேசினதெல்லாம் கேட்டேன்ப்பா. இப்படியாப்பட்ட பிள்ளைங்களை ஒழுங்கா பாத்துக்காம விட்டுட்டேன், ஒரு பொக்கிஷத்தை கையை விட்டு தவற விட்டுட்டேன்னு இப்ப வேதனையா இருக்குப்பா. பரவாயில்ல, நான் பண்ண தப்புக்கு தானே அனுபவிக்கிறேன், ஒன்றும் பிரச்சனை இல்லைப்பா. ஆனா இன்னைக்கு எங்களை வேணான்னு ஒதுக்கணும் சொந்தம், ஒரு நாள்ல ஒரு நாள் எங்களை புரிஞ்சுப்பாங்க. நான் திருந்திட்டேன்னு அவங்களும் தெரிஞ்சுப்பாங்க.
சரி வாங்க, எதையும் சொல்லாதீங்க, உங்களோட செயலில் காட்டுங்க. சரியா? இப்போ எங்க வீடு பார்ப்போம். சரோஜாக்கா வீட்டில் தான் ரெண்டு வீடு இருக்குல்ல, அதான் ஒரு வீட்டில் உங்களுக்கு வாடகை கேட்டேன். சரி வந்து இருந்துட்டு போட்டோம் அப்படின்னாங்க.
சரோசானா யாரு, வித்யா அவங்க அம்மாவா?
ஆ, அவங்க கிட்ட தான் ரெண்டு வீடு இருக்கு. அதில் தான் ஒரு வீட்டில் உங்களை தங்க வைக்கலான்னு பார்க்குறோம்.
ஐயோ, நான் ஏற்கனவே அவங்களுக்கு ஊருப்பட்ட பாவத்தை பண்ணிவிட்டேன்ப்பா. இதுல மேற்கொண்டும் போய் அங்க எப்படிப்பா?
இதுக்கு தான் சொல்கிறது, வாழும்போது ஒருத்தர்கிட்ட நம்ம நல்லது செஞ்சு வச்சுக்கணும்னு. நீங்கள் பாட்டுக்கு எல்லாத்தையும் பகைச்சிக்கிட்டீங்க. இப்போ என்ன பண்ணுறது? அவங்க ஒரு ஆள் தான் உங்களுக்குன்னு வீடு கேட்டோன்னே கொடுக்குறேன்னாங்க. மற்ற எல்லாருமே உங்களை வீட்டுக்குள்ளே கூட விட மாட்டேன்னு சொல்லிட்டாங்க.
ஆமா பெரியம்மா, அவங்க முதல்ல மாதிரிலாம் கிடையாது, அவங்க நல்லவங்க தான். வாங்க.
சரிப்பா.
அட்வான்ஸ் எவ்வளோயா கேட்டாங்க? அட்வான்ஸு ஒரு 2000 கொடுங்கப்பா, வேற ஒன்றும் வேண்டாம் அப்படின்னாங்க. சரி அந்த 2000 நான் தரேன் வா. அடா அதெல்லாம் ஒன்றும் வேணாம், நான் கொடுத்துக்கிறேன், நீ வா வா.
நேற்று ராத்திரியும் சாப்பிடு சாப்பிடுன்னு சொல்லி கெஞ்சி கெஞ்சி பார்த்தாச்சு, சாப்பிடவும் இல்லை. இன்னைக்கு காலையிலையும் பாரு சாப்பிடாம படுத்திருக்கிறத. சரியான வீம்பு பிடிச்சவன், அப்படியே உங்க அப்பாயோட குணம். ரமேஷு, ஐயா ரமேஷு, இங்கேருடா. டேய் அப்பா, என்ன இப்படி காய்ச்சல் அடிக்குது? டேய் ரமேஷு, ஐயா இங்க பாரு, எந்திரி, அம்மா வந்துட்டேன் பாரு, இங்க பாரு எந்திரி. ஷோ, இந்த புள்ள ஏன் இப்படி இருக்கான்னு தெரியலையே. சொல்றதையே கேட்கறது கிடையாது. ஒரு விஷயம் வேண்டான்னு சொன்னா ரொம்ப புடிவாதம் பிடிச்சிக்கிட்டு காய்ச்சலே வந்துருச்சு பாரு.
என்னடி என்ன ஆச்சு?
இதுக்கு தானே ஆசைப்பட்டீங்க?
நான் என்ன பண்ணேன்?
ஆமா, நீங்க ஒன்றும் தெரியாத பாப்பா, வாயில விரல் வச்சா கூட கடிக்க தெரியாது. ஏன் அப்படி இருக்கீங்க? நான் ஒரு விஷயம் வேண்டான்னு சொன்னா வேண்டான்னு விடணும். அதை விட்டுவிட்டு புடிவாதம் பண்ணு, சாப்பிடாம இரு, உங்க வீட்டுல வாங்கி கொடுத்துருவாங்கன்னு சொல்லி இப்ப பாருங்க, நேத்துல இருந்து சாப்பிடவில்லை. இன்னைக்கு காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது பையனுக்கு.
ஐயோ
நான் என்ன 10 பிள்ளைய பெத்து வச்சிருக்கேன், ஒத்த பிள்ளைய தானே பெத்து வச்சிருக்கேன். ஒழுங்கா வளர்க்கணும்னு ஆசைப்படுறேன், அது உங்களுக்கு பொறுக்காதே. இப்போ எந்த நிலைமைக்கு ஆக்கி வச்சிருக்கீங்க பாருங்க. உங்களெல்லாம் நல்லது செய்ய முடியலனாலும் உபத்திரம் செய்யாமையாவது இருங்க.
ஐயோ, பிள்ளைக்கு நெருப்பால கொதிக்குது. ரமேஷ் ஐயா, எப்பா எம்மா இங்கே பாரியா, அப்பாயி வந்திருக்கேன், எந்திரியா எந்திரி.
இந்த வயசுல இவ்வளவு புடிவாதம் பண்ணி வளர்த்து விட்டுட்டீங்க. இனி காலத்துக்கு இவன் இதே மாதிரி தான் இருக்க போறான். பெருசா வந்து இந்த மாதிரி பண்ணட்டும், உங்களை பாருங்க என்ன பண்றேன்னு.
எம்மாடி, ஏதோ சின்ன புள்ளைன்னு அப்படி சொல்லி கொடுத்தேன்.
என்ன சின்ன பிள்ளை வெங்காய பிள்ளை, அவன் என்ன பச்சை குழந்தையா? கடுப்பேத்திக்கிட்டு
சரிம்மா, பயலுக்கு போன் போட்டு வர சொல்லுமா, ஆஸ்பத்திரிக்கு தூக்கிட்டு போவோம்.
உங்களெல்லாம் என்னத்தை சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அந்த மனுஷனும் பாவம், விவசாய நிலத்துல இருந்து காலையில போன மனுஷன் ராத்திரி வரைக்கும் அங்கேயே இருந்து கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காரு. யாருக்காக? எல்லாம் நம்ம நல்லா இருக்கணும், நம்மளை வீட்டில் வச்சு சோறு போடணுன்ற ஒரே காரணத்துக்காக தானே. கொஞ்சமாவது அந்த மனுஷனையும் கஷ்டப்படுத்தாம இருக்கணுமா இல்லையா? அந்த மனுஷனுக்கு உடம்புல எவ்வளவு கஷ்டம் இருக்கு தெரியுமா? உங்க யார்கிட்டே வந்து சொல்றாரோ ஒண்ணு, ஒரு ஆஸ்பத்திரிக்கு போங்கன்னா கூட போறது கிடையாது. அப்படியெல்லாம் அவர் நமக்காக எல்லாம் பார்த்து பண்ணிக்கிட்டு இருக்காரு. அதனாலதான் சரி, ஒரு பெத்த பையனா போய் தோட்டத்துல அப்பா கூட உதவி செஞ்சு ஏதோ ஒண்ணு பண்றானா அதுவும் கிடையாது. பசங்களோட சேர்ந்துக்கிட்டு ஆட வேண்டியது, இதுல நீங்க செல்லம் கொடுத்து அவனை கெட்டு குட்டி சுவரை ஆக்க வேண்டியது. இந்த காலகட்டத்துல எல்லாம் இப்படி புள்ள வளர்த்தீங்கன்னு வச்சுக்கோங்க, நாளை பின்னும் எதுல வந்து முடியும்னே தெரியாது சொல்லிட்டேன்.
சரிம்மா, போன போடு பையனுக்கு.
உங்களுக்கு என்ன இப்படி வந்து பிள்ளைங்களுக்கு செல்லம் கொடுத்து கெட்டு குட்டிச்சவராக்கி வச்சுட்டு போய் சேர்ந்துருவீங்க. காலத்துக்கு நாங்கெல்லாம் வச்சுக்கிட்டு அழுவணும். வீட்டுக்கு வர மருமவ என்ன காரி துப்புவா மூஞ்சிலேயே, என்ன புள்ள லட்சணமா வளர்த்து வச்சிருக்கீங்கன்னு.
சரி விடுமா, விடு, சின்ன பையன்.
சின்ன பையன் சின்ன பையன்னு அவனுக்கு இருக்கிற அறிவு கூட உங்களுக்கு இல்லை. நீங்க சொன்னதை அப்படி புடிவாதமா புடிச்சு வச்சுக்கிட்டு எப்படி ஆடுறான்னு பாத்தீங்கல்ல? சின்ன பையனா இவன்?
எல்லாம் வீட்டில் ஒரு வேலை வெட்டி பார்க்க முடியலைனாலும் குடும்பத்துல கஷ்டத்தை தான் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. ஆ, அந்த மனுஷன் வேலையை பார்ப்பாரா இல்லை இதை பார்ப்பாரா?
ரமேஷ் எந்திரியா ரமேஷ்.
ஷோ, மழை வேற வந்துருன்ட்டு நானே இங்கிட்டு கடந்து பாடா விட்டுக்கிட்டு இருக்கேன். இதுல இந்த போனு வேற வந்துருது. ஹலோ ஜானகி, சொல்லுமா.
எங்கங்க இருக்கீங்க?
நான் எங்க இருப்பேன், தோட்டத்துல தான் இருக்கேன். இந்த இதெல்லாம் புல்லு புடுங்கிட்டு இருக்கேன். சொல்லுமா, என்ன விஷயம்?
எங்க ரமேஷுக்கு உடம்பு முடியல.
ரொம்ப முடியலையா? நல்லா தானே இருந்தா, திடீர்னு என்னமாச்சு?
காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது. நேத்துல இருந்து பையன் சாப்பிடவும் இல்லை. பட்டாசு வாங்கி கொடு பட்டாசு வாங்கி கொடுன்னு ஒரே அழுக. இன்னைக்கு உடம்பு முடியாம போயிருச்சுங்க. கொஞ்சம் வாங்குங்க, ஹாஸ்பிட்டல் கூட்டிட்டு போகணும்.
இதுக்கு தான் சொன்னேன் அப்பயே, கேட்கும் போது உன்னை வாங்கி கொடுப்போன்னு சொன்னா கேக்குறீங்களா ஒன்னா? இந்த வாரம் இப்ப.
நான் என்ன தப்பா பண்ணேன்? அவன் நல்லதுக்காக தான் யோசிச்சேன். அவன் இப்படி பண்ணுவான்னு நினச்சி பார்த்தனா.
சரி சரி, பேசி என்ன ஆக போகுது, இந்த வாரம் உடனே. அப்பா, நம்மளும் என்னத்தை தான் சொல்றதுன்னு தெரியல. சீக்கிரம் கிளம்புவோம்.
ஐய, பாத்திரம் மானா வரியா சேருதுப்பா. சி, விளக்கி விளக்கி கையே ஓஞ்சு போயிருதுப்போ. அம்மா சொல்லும், பாத்திரம் எந்த அளவுக்கு சேருதோ அந்த அளவுக்கு கஷ்டம் தானே. கைக்கு கையை பொழங்க பொழங்க விளக்கி விட்டோம்னா இந்த பிரச்சனையே இல்லை. சரி, ஒரு பொறுமையாக விளக்கிக்கலாம், பொறுமையாக விளக்கினா ஊருப்பட்ட பாத்திரம் சேர்ந்து போயிருது.
என்ன புலம்பிக்கிட்டு இருக்கவ?
நீ என்னத்த பண்றது, பொம்பளையா பிறந்தா புலம்பிக்கிட்டு தானே இருக்கணும்.
சரி, அதெல்லாம் விடு. இது பத்திரிக்கை வந்துருச்சு.
இது பத்திரிக்கை வந்துருச்சா?
ஆமா, அப்புறம் நாளையிலேருந்து எல்லாத்துக்கும் கொடுக்க ஆரம்பிக்கணும்ல, அதான் சாமி கிட்ட வச்சு கும்பிட்டு சந்தனம் குங்குமம்லாம் நைட்டு வச்சுட்டு நாளையிலேருந்து பத்திரிக்கை கொடுக்க ஆரம்பிக்கணும்.
சரி சரி சரி. ஆ சரிங்க.
இங்கே உள்ளவங்களுக்கெல்லாம் நீ கொடுத்துரு, அங்கே ஊரில் வெளியூர்ல இருக்கவங்களுக்கெல்லாம் நான் போய் கொடுத்துட்டு வந்துடுறேன்.
ஆமாம் ஆமாம், அப்படிதான் செய்யணும்.
என் தங்கச்சி வீட்டுக்கும் கொடுக்கணும்.
அதெல்லாம் நான் சொல்றதுக்கு முன்னாடி எல்லாம் செஞ்சிருவீங்களே, எனக்கு என்ன தெரியாதா என்ன?
இப்போதான் பத்திரிக்கையே வாங்கிட்டு வந்தேன். இப்போ என்ன நான் கொடுத்துட்டா வந்தேன்? என்ன வீடு என்ன பக்கத்துலயா இருக்கு?
இல்லை நான் மட்டும் ஒன்றும் செய்யாத ஆளு தான்.
சும்மா நொய்யி நொய்யின்னு பேசிக்கிட்டு இருக்காத. இந்தா இதை போய் சாயம் படுத்துட்டு வையி வச்சு கும்பிட்டுட்டு நாளையிலேருந்து கொடுக்க ஆரம்பிப்போம்.
ஆ சரி.
வீட்டுல ஆள் இருக்கீங்களா? யாருடா இது? ஆள் வீட்டுல தான் இருக்கு, உள்ள வாங்க. ஐயோ, சம்மந்தி குடும்பம் நம்மள தேடிட்டே வந்துட்டாங்க போலயே.
சரிங்களா, நம்ம பாட்டுக்கு போன் அடிச்சுக்கிட்டு இருக்கோம். மாப்பிள்ளை வீட்டிலேருந்து வாராங்களே, இன்ன வரைக்கும் வரலையேன்னு சொல்லிட்டு அங்கே தவிச்சு போய் இங்கே ஓடி வந்தா ஒரு ஆள் தூங்குது, ஒரு ஆள் உக்காந்துக்கிட்டு ஜாலியாக இருக்குது. ம்,
வாயை முடிக்கிட்டு கம்முன்னு இரு. சம்மந்தி சம்மந்தி வாங்க வாங்க. ஆ வரோங்க, வரோம் வரோம்.
ஏங்க தாலிக்கு இன்னைக்கு தான் ஆர்டர் கொடுக்க போகணும்னு சொல்லியிருந்தோம். நாங்கள் அங்கே ரெடி ஆகிட்டு காத்துக்கிட்டு இருக்கோம். நீங்கள் யாரும் வரவும் இல்லை, ஒன்றும் இல்லை. என்னங்க நினச்சிக்கிட்டு இருக்கீங்க? யாரோ எவரோ வீட்டு கல்யாணமா? ஆ?
ஐயோ கோவப்படாதீங்கம்மா, நாங்க ஒன்றும் வேணும்ல ஒன்றும் பண்ணல. பொண்டாட்டிக்கு உடம்பு முடியல, அதான் வரல. உடம்பு முடியலையா? என்னாச்சு? பதற அளவுக்குலாம் ஒன்றும் இல்லைங்க.
கொஞ்சம் காய்ச்சல் அதான்.
எத்தனை தடவை போன் அடிச்சோம்? ஒரு தடவை போன் எடுத்து சொல்றதுக்கு என்ன உங்களுக்கு? இல்லைன்னா இன்னைக்கு இல்லைன்னா நாளைக்காவது போயிருக்கலாம்ல. நாங்க அங்கே காத்துக்கிட்டுல உட்காந்துருக்கோம். எங்கடா வரேன்னு சொன்னவங்க வரல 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 வரலன்னு.
இல்லைங்க.
பொண்ணு எடுக்கிறதுக்கு முன்னாடியே இந்த இது பண்றீங்க. என்ன பொண்ணெல்லாம் கட்டிக்கிட்டீங்கன்னா ரொம்ப இது பண்ணுவீங்க போல இருக்கே.
என்னங்க நீங்க சண்டை போடுற மாதிரி பேசுறீங்க? சரி விடுங்க. ஆஸ்பத்திரிக்கு எதுவும் கூட்டிட்டு போனீங்களா இல்லையா? ஆஸ்பத்திரிக்கு கிளம்பணும், அதான் மாத்திரை போட்டுட்டு படுத்திருக்கா. சரி சரி.
அவர் இல்லையா?
யாருமா? அரவிந்தா?
ம்
அரவிந்த் வெளியே போயிருக்காமா.
ம்.
இந்த மாதிரி விஷயம் நான் முன்னையே சொல்லுங்க. இப்படி நீங்க பாட்டுக்கு சொல்லாம உங்க இஷ்டத்துக்கு இருக்கீங்க. அப்புறம் நாங்க என்னாச்சும் எதாச்சும் பதட்டமா இருக்குமா இல்லையா? ஐயோ கோவப்படாதீங்க சம்மந்தி, உட்காருங்க. வேற தூங்கிட்டு இருக்கா வேற. நான் போயிட்டு ஜூஸ் இல்ல காப்பி தண்ணி எதுவும் வாங்கிட்டு வந்துடுறேன்.
அதெல்லாம் ஒன்றும் இல்லாம நாங்க ஒன்றும் தொண்ணாந்துக்கிட்டு வந்து நிக்கல.
என்னங்க இப்படி பேசுறீங்க? சரி வாய கொஞ்ச நேரம் அடக்கு.
என்னையே தான் அடக்கிக்கிட்டு வருவீங்க.
சரி இனிமே இப்படி நடக்காம பாத்துக்கோங்க. உடம்பு நல்லா இல்லைனையும் ஃபோன் பண்ணுங்க. நாளைக்கு என்ன இதுன்னு பாத்துக்கலாம். சரிங்க, அப்ப வரோம். என்னங்க வந்துட்டு ஒரு காப்பி தண்ணி கூட குடிக்கல. இருங்க நான் போய் இந்த வாங்கிட்டு வந்துடுறேன். அதெல்லாம் ஒண்ணும் வேண்டாம், பாத்துக்கோங்க. முதல்ல ஒரு ஃபோன் பண்ணா எடுங்க. எடுக்காம நீங்க பாட்டுக்கு உங்க இஷ்டத்துக்கு இருந்தீங்கன்னா என்னாச்சோ ஏதாச்சுன்னு நாங்க தான் பதட்டப்பட்டுக்கிட்டு இருக்கணும். சரிங்க சரி.
இங்க பாருங்க, உங்க பையனுக்கு எத்தனை தடவை தான் ஃபோன் அடிக்கிறது? அவருக்கு என் ஃபோனை எடுக்கவே மனசு வர மாட்டேங்குது. இதுவே அவங்க ஃப்ரெண்டு பூமாரி ஃபோன் பண்ணா உடனே போய் எடுப்பாரு. நானா அவளை இலக்காரம்.
எம்மாடி அப்படிலாம் ஒன்றும் இல்லைம்மா.
அதான் எனக்கே தெரியுமே.
ஷோ என் மண்டையே பைத்தியம் பிடிச்சிற மாதிரி இருக்கு. இவ ஆட்டம் கட்டுறா, இப்போ இவங்க வந்து கத்திட்டு போறாங்க. சப்பா நடுவுல நம்மளை போட்டு கொலையா கொண்டு எடுக்கிறாங்களே. இது பேசாட்டுக்கு காசி ராமேஸ்வரன் எங்கிட்டாவது தப்பிச்சோம் பொழைச்சோன்னு ஓடி போயிடலாம் போல இருக்கு.
சொல்றதையே கேட்கறது இல்லை. என்ன புடிவாதம் இந்த வயசுல இந்த பையனுக்கு இப்படி?
ஜானகி,
பாருங்க, காய்ச்சல் நெருப்பா கொதிக்குது.
இதுக்கு தான் அப்பயே சொன்னேன் கேட்டதை வாங்கி கொடுப்போன்னு. நீ தான் அப்படி பண்ணணும் இப்படி பண்ணணும், கேட்டோன்னு உடனே வாங்கி கொடுக்க கூடாது அப்படின்னு நீ தான் சொன்ன. இப்ப பாரு,
இவன் இப்படி சாப்பிடாம கொள்ளாம கூட புடிவாதம் பிடிப்பான்னு நான் என்ன கனவா கண்டேன்?
எல்லாம் உங்களை சொல்லணுமா? சின்ன பிள்ளைங்களுக்கு எதை சொல்லி கொடுக்கணும் எதை சொல்லிக் கொடுக்க கூடாதுன்னு நிறைய விஷயம் இருக்கு. நீங்க பாட்டுக்கு அவனுக்கு செல்லம் கொடுக்குறேன்ற பேர்ல அவனை கெட்டு குட்டி சோறு ஆக்கி வச்சிருவீங்க போல இருக்கு. இப்ப ஏன் எப்படின்னா இந்த வருங்காலம் எங்க கிடக்குது, என்ன பண்ணுவான்? நீங்க என்ன சின்ன வயசுல எனக்கு அப்படியே வாங்கி கொடுத்தீங்க சொல்லுங்க பாப்போம்.
சரி, அவங்கள திட்டி என்ன ஆக போகுது? அவங்களும் வயசாகி போச்சு. சின்ன பிள்ளைங்க ஆசைப்பட்டு கேட்டால் அவங்களும் அதை செய்யணும் வைக்கணும்னு தானே சொல்லுவாங்க. விடுங்க, அவங்கள திட்டி என்ன ஆக போகுது? முதல்ல பிள்ளைய கூட்டிக்கிட்டு போங்க ஆஸ்பத்திரிக்கு.
எப்பா இங்க பாரு, அப்பா வந்துட்டேன், எந்திரி. ரமேஷ் ரமேஷ், சரி வா, பட்டாசு தானே வேணும், வா, உனக்கு என்ன வேணுமோ வந்து வாங்கிக்க, வா வா.
பெரிய வெடி சின்ன வெடி எல்லாமே வேணும்.
எல்லாமே தான் வாங்கி தரேன், வா எந்திரி வா. ஆச்சு நெருப்பா கொதிக்குது. சாப்பிடலாம்ல, கொஞ்சோண்டு சாப்பிட்றியா போவோம்.
வேண்டாம் எனக்கு.
சரி ஒன்றும் பிரச்சனை இல்லை, கடையில் அம்மா அப்பா வாங்கி தரேன், வா போவோம்.
இந்த நேரத்துல யார் ஃபோன் அடிக்கிறதுன்னு தெரியலையே. ஹலோ, யார் பேசுறீங்க?
மகா.
மகா தான் பேசுறேன். நீங்க யாருங்க?
மகா, நான் தாம்மா.
ஏங்க ஃபோன் பண்ணது நான் தானா? எப்படிங்க தெரியும்? யாருங்க நீங்க?
எம்மாடி, நான் தாம்மா அண்ணன் பேசுறேன்.
அண்ணே.
அண்ணன் தான் துரை பேசுறேன்.
ஓ, செத்துட்டனா இருக்கு நானு ஃபோன் பண்ணியா?
என்னம்மா இப்படி பெரிய வார்த்தையெல்லாம் பேசுற?
பின்ன என்ன, கூட பிறந்த தங்கச்சி உயிரோட இருக்காளா இல்லையான்னு கூட உனக்கு அக்கறை இருக்கா என்ன? ஏன்னா இப்படி இருக்க? கல்யாணம் ஆயிருச்சுன்னா அண்ணன் தம்பிங்க எல்லாம் மாறிடுவாங்கன்னு கேள்விப்பட்டேன். ஆனா ஏன் அண்ணன் அப்படி இருக்க மாட்டான்னு நினைச்சேன். ஆனா நீயும் மத்தவங்க மாதிரி தான் இருப்பேன்னு நல்லா புரிஞ்சு போச்சுனே.
என்னம்மா பண்றது, நிலைமை சரியில்லை, அதனாலதான்.
யாருக்குன்னே நிலைமை சரியா இருக்கு, எல்லாருக்குமே கஷ்டம் இருக்கதான் செய்யுது. அதுக்குன்னு ஒரு ஃபோன் கூட பண்ண மாட்டேங்கிற. உன் குரலே எனக்கு மறந்து போற அளவுக்கு நீ இருக்கிறன்னா நீயே பாத்துக்க. அன்னைக்கெல்லாம் வரும்போது நல்லா தானே பேசின, நல்லா தானே இருந்த, அப்புறம் என்ன?
சரி விடுமா, விடு விடு, இப்ப எதுக்கு அதெல்லாம் பேசுற?
பேசாம எப்படி இருக்க முடியும்? ஊர்ல அத்தனை பேர் அக்கா தங்கச்சியை பாக்குறாங்க. அப்படி நான் என்ன உங்ககிட்ட அப்படியே அதை கொடு இதை கொடு, எனக்கு அது வேணும் இது வேணும் செய்ய வையன்னு என்னைக்காவது ஒரு நாள் கேட்டிருப்பேன் உங்ககிட்ட? ஒரு நாள் உங்ககிட்ட எதையும் கேட்கல. நீ நல்லா இருக்கணுன்ற ஒரே காரணத்துக்காக தானே. எனக்கும் 1008 கஷ்டம் இருக்கு, இருந்தாலும் அதெல்லாம் உங்ககிட்ட வந்து சொல்றேன்னா உன்னை வந்து கஷ்டப்படுத்துறேனா? உனக்கு ஏதாவது தேவைன்னா கூட கேளுனே, உன் மச்சான் கிட்ட சொல்லி எல்லாம் பண்றேன்னு தானே நான் சொல்லிட்டு வந்தேன். ஒரு ஃபோன் பண்றியா நீ? நல்ல நாள் பெரிய நாள் ஒரு ஃபோன் பண்றியா? சொல்லு பாப்போம். நீங்க எல்லாருமே நல்லா தெளிவா தானே இருக்கீங்க. நான் தான் உங்க பாசத்துக்கெல்லாம் ஏங்கி போய் இப்படி கிடக்குறேன்.
சரிம்மா, அழாத அழாத, ஒன்றும் இல்லை. அந்த நாளைக்கு ஊருக்கு வரேன்.
அண்ணே நிஜமாவா?
ஆமாம்மா, ஊருக்கு வரேன். வீடு பால் காய்ச்சணும்ல, அதான் பத்திரிக்கை வைக்க வரேன்.
சரிண்ணே, இந்த சறுக்கை வச்சாவது வந்து இருந்துட்டு போனேன். எனக்கு ஆசை இருக்காதா என் அண்ணன் என் வீட்டுக்கு வரணும் வைக்கணும்னு? வரும்போது அண்ணியெல்லாம் கூட்டிட்டு வா பிள்ளையெல்லாம்.
இல்லைம்மா, வீட்டு வேலைங்க ஊர்பட்டது கிடக்கு. இப்போதான் பந்தக்க போடுறது வைக்கிறதுன்னு. இதில் வேற இந்த வீடு பால் காய்ச்சற வேலை இருக்குது, எல்லாத்துக்கும் பத்திரிக்கை வைக்கணும். உங்கள் அண்ணி இங்கேருந்து எல்லாம் வைக்கிறா, எல்லாம் பண்ணிட்டு நான் தான் வெளியூருக்கெல்லாம் வந்து வச்சுட்டு வந்துடலான்னு தான்.
அப்பயும் கூட வந்து இருக்கிறேன்னு சொல்லல, கடமைக்கு வந்து வச்சுட்டு போறேன் அப்படிதானே?
அப்படி இல்லை மகா, புரிஞ்சுக்கம்மா, உனக்கே தெரியும் 1000 கடன் வாங்கி தான் எல்லாத்தையும் பண்ணிக்கிட்டு இருக்கேன். கடன் அடைக்கணும், நிம்மதி இல்லாத தூக்கம் இல்லாமல் வாழ்ந்துக்கிட்டு இருக்கேம்மா.
சரி சரி வா, வந்து இருந்துட்டு போ.
சரி, எங்கம்மா மாப்பிள்ளை பக்கத்தில் இருக்காரா?
இல்ல சாமி என்னன்னா அவரும் வெளியே போயிருக்காங்க, இன்னும் வரல. வந்தோடனே நான் ஃபோன் பண்ண சொல்றேன்.
சரிம்மா, இந்த நம்பர் தான் புது நம்பரு, இதை சேவ் பண்ணி வச்சுக்கோ.
ம் சரிண்ணே. உன் பழைய நம்பர் இருந்துச்சு அது?
அது கடன்காரங்க தொல்லை அதிகமாயிருச்சுமா, போனை அடிச்சுக்கிட்டே இருக்காங்க, அதான் நம்பரை மாத்திட்டேன்.
இதுக்கு தான் சொல்றது ஆடம்பரத்துக்கு கடன் வாங்கக்கூடாதுன்னு. எங்க கேட்குற ஒன்றும் கிடையாது. இப்படி அங்கே இங்கேன்னு கடன் வாங்கிட்டு இப்போ நிம்மதி இல்லாமல் இருக்க. சரி வா வா, எல்லாத்தையும் நேரில் பேசிக்கலாம். அம்மா வீட்டுக்கு பத்திரிக்கை வைக்கிறியா இல்லையா?
ம் ம் அதெல்லாம் வைக்கணுமா, தூரத்துக்கெல்லாம் வச்சுட்டு தான் வைக்கணும்.
என்ன ஆயிரம் தான் இருந்தாலும் நீ நல்லா இருக்கணும்னு நினைக்கிறது அம்மாவும் அப்பாவும் தான். முதல்ல அவங்களுக்கு வச்சு ஆசீர்வாதம் வாங்கிட்டு அடுத்து மற்றவங்க எல்லாத்துக்கும் வை. அவங்கள விட யாரும் உனக்கு எல்லாரும் நல்லது நினைச்சிட மாட்டாங்க.
ம் சரிம்மா, எப்படி என்னன்னு நான் பார்க்குறேன்.
பாக்குறேன்னு சொல்லாத, முதல்ல அவங்களுக்கு வை, அதுக்கப்புறம் மற்ற எல்லாருக்கும் வச்சுக்கலாம்.
நீயும் வர கண்ணுக்குள்ளேயே இருக்க, வானே.
ம் சரிம்மா, சரி அழாத. அண்ணே வரும்போது உனக்கு என்ன வாங்கிட்டு வரட்டும்?
எனக்கு ஒன்றும் வேணாம், நீ வந்தா மட்டும் போதும்.
என்ன வேணுமா? நம்ம ஊர்ல இங்க கிடைக்கிறது அங்க கிடைக்காதுல்ல. என்ன வாங்கிட்டு வரட்டும் சொல்லு.
ஒன்றும் வேண்டானே.
சரி, நானே என்னன்னு பார்த்து வாங்கிட்டு வரேன்.
சரிண்ணே.
சரி சரி பாரு, வைக்கவா?